Tamil Nadu Congress committee தலைவர் செல்வ பெருந்தகை விடுத்துள்ள அறிக்கையில், பல்வேறு திரைமறைவு நெருக்கடிக்கு பின்னாலும் அரசியல் இடைத்தரகர்களின் தீவிர பேரங்களுக்கு பிறகும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்திருக்கிறது. இந்த கூட்டணியை அமைப்பதற்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனி விமானம் மூலம் சென்னைக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட்டணியை அறிவித்திருக்கிறார். பலமுறை தள்ளி வைக்கப்பட்ட பத்திரிகையாளர் சந்திப்பு மாலை மூன்று மணிக்கு தான் நடைபெற்றது. அதற்கு முன்பு பத்திரிகையாளர் சந்திப்பு மேடைக்கு பின்புறம் வைக்கப்பட்ட பேனர் மூன்று முறை மாற்றப்பட்டது. முதலில் தேசிய ஜனநாயக கூட்டணி என்றும், பிறகு தமிழக பாஜக கூட்டணி என்றும், மேலும் இறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி என்றும் மாற்றப்பட்டு மிகுந்த குழப்பத்திற்கிடையே அமித்ஷா நடுநாயகமாக அமர்த்தப்பட்டு ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி, இன்னொரு பக்கம் அண்ணாமலை அமர்ந்திருக்க கூட்டணியை அமித்ஷா அறிவித்தார். பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட்டணி குறித்து அமித்ஷா அறிவித்தாரே தவிர வேறு எந்த விவரமும் வெளியிடாமலும் எடப்பாடி பழனிசாமிக்கு பேசுவதற்கு கூட வாய்ப்பு தரப்படாமலும், அப்படி பேசினால் பத்திரிகையாளர்களின் நெருக்கடியான கேள்விகளை எதிர்கொள்ள முடியாது என்ற நிலையில் பத்திரிகையாளர் சந்திப்பிலிருந்து அமித்ஷா வேகமாக வெளியேறினார். பாஜக அதிமுக கூட்டணி முறைப்பாடுகளின் மொத்த வடிவமாக இருப்பதை அனைவரும் அறிவார்கள். கடந்த காலங்களில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அதிமுகவுக்கு எதிராகவும் அதன் முன்னணி தலைவர்களுக்கு எதிராகவும் தொடுத்த தாக்குதல்கள், கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகள் பல பேட்டிகளின் வாயிலாக தொலைக்காட்சிகள் மூலம் ஆதாரத்துடன் வெளிவந்து தமிழக அரசியல் களத்தில் இனி தீவிரமாக பேசப்படுகின்ற வாய்ப்பு ஏற்படுகிறது. ஏற்கனவே அதிமுகவின் அமைச்சராக இருந்து பாஜகவில் சேர்ந்த நயினார் நாகேந்திரன் புதிய பாஜக தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த மூன்று ஆண்டுகளாக அண்ணாமலையின் திராவிட இயக்க எதிர்ப்பு, குறிப்பாக அதிமுகவுக்கு எதிராக பேசிய அண்ணாமலை இனி தொடர்ந்து அதே குற்றச்சாட்டுகளை கூறுவாரா? தமிழகத்தில் கூட்டணிக்கு யார் தலைமை ஏற்பது? கூட்டணி பெயர் தேசிய ஜனநாயக கூட்டணியா, அதிமுக தலைமையிலான கூட்டணியா, வேறு என்ன பெயர் கொண்டு அழைப்பது என்ற பிரச்சனைகள் உருவாக ஆரம்பித்துவிட்டன. கடந்த காலங்களில் மகாராஷ்டிராவில் சிவசேனாவோடு பாஜக கூட்டணி வைத்தது. பீகாரில் நிதிஷ்குமாரோடு ஒன்றுபட்ட ஐக்கிய ஜனதா தளத்தோடு கூட்டணி வைத்தது. ஆனால் அந்த இரண்டு கட்சிகளும் பிளவை சந்தித்து இன்றைக்கு பாஜகவால் கபலீகரம் செய்யப்பட்டு கடுமையான பாதிப்பை சந்தித்து வருகிறது. அதே போல அதிமுகவையும் அமித்ஷா கபலீகரம் செய்கிற முயற்சிக்கு எடப்பாடி பழனிசாமி பலியாகி இருக்கிறார் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.